Hello, ஆ ஏய் அண்ணன் தான்டா பேசுறேன். குமாரு, ஒண்ணும் இல்ல, தலைவர் சொல்லிட்டாப்ல, இனிமேல் வந்து எந்த பேனரும் வைக்க வேணாமா. ஆமா ஆமா, நீ என்ன பண்ணு, அதுக்கு ஒரு பேனர் வச்சு இப்படிக்கு அன்புடன் குஷின்னு என் பேரை போடு. ஆமா, ஏ பேனர்லாம் முக்கியமே கிடையாது, தலைவர் வாக்கு முக்கியம், அவ்வளவுதான். அவரை காப்பாத்தணும், நம்ம அவருக்கோசரம் தான் நம்ம வந்து இங்க நம்ம நடத்திட்டு இருக்கோம் எல்லாமே. புரியுதா?
குஷி குஷி பண்ணணும் குஷி, பண்ணணும்.
இது தலைவர் தலைவர் வர. ஆ தலைவரே சொல்லுங்க தலைவரே. இவ்வளவு தானே தலைவர், பண்ணிடுவோம்.
ம் ஏய் அது இல்லடா, நம்மளை பத்தி ட்ரோல் வந்துட்டு இருக்கு, எல்லாரும் போராட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஜாங்கு ஜக்கு ஜக்கு ஜக்கு. ஆ அப்புறம் ஆமா தலைவரே, நான் ரீசெண்டா கூட பார்த்தேன், ட்ரோல் நம்மள பண்ணாங்க, சூப்பரா அனிமேஷன்லாம் போட்டு உங்க மூஞ்செல்லாம் அப்படியே பெருசா போட்டுக்கிறாங்க தலைவரே.
இதை மாத்த ஏதாச்சும் பண்ணணும்டா. ஆ ஆ ம் நல்லா இருந்துச்சா?
நான் சூப்பரா இருந்தேன்.
இதை தான் கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அது பெருமையா வேற பேசிட்டு இருக்கியா?
ம்
அதெல்லாம் இல்லடா, இதை மாத்துறதுக்கு ஏதாச்சும் பண்ணணும்.
மாத்துறதுக்கு என்ன பண்றது தலைவரே?
ம் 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 ம்
செம்ம ஐடியா ஒண்ணு. என்ன பண்றேன், ஒரு பெரிய ஸ்டேஜ் ஒண்ணு போட்டு அதுல நான் ஏறி புரட்சிகரமா உங்களை பத்தி நாலு வார்த்தை நாக்க புடுங்குற மாதிரி எதிர்கட்சியை பத்தி கேக்குறேன்.
இப்போ நம்மள ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது எதனால தெரியுமா?
ஆ அதுதான் தலைவர், எதுவுமே புரிய மாட்டேங்குது, ஏன் அப்படிலாம் ட்ரோல்.
ஏய் இதனால தானே ட்ரோலே பண்றாங்க. இந்த மாதிரி மேடை போட்டு என்னை பத்தி நீ பேசி அவனை வந்து என்ன கலாய்க்கிறானுங்க. இதெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் மாத்துற மாதிரி புதுசா ஏதாச்சும் பண்ணணும்.
ம்
புதுசா.
புதுசா எதுனா தலைவரே வேணா, நிறைய நம்ம இந்த புள்ளிங்கோ அப்புறம் அந்த பெருசுங்கோ இதுங்க எல்லாத்தையும் கூட்டுன்னு ஒரு பெரிய ஒரு போராட்டம் மாதிரி ஒண்ணு வச்சு எதிர்ப்பு தெரிவிப்போம்.
ஆமா. ம் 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 ஆல்ரெடி நமக்கு எதிர்ப்பு தானா தெரிவிச்சிட்டு இருக்காங்க நம்ம கட்சியில தானோ.
எங்க அதை விடுங்க, அது ஏன் பிரச்சனை, நீங்க அதை விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அவனுங்களா நானான்ட்டு.
சரி. ம் ம்
சரி அதுவும் வேணாமா, வேற என்ன பண்ணலாம் தலைவரே?
ம் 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 ம்
செம்ம மேட்ரு. நீங்க என்ன பண்ணுங்க, யூஎஸ்ஏக்கு ட்ரம்ப்பை மீட் பண்ண போறோம், ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்ட்டு சொல்லிருங்க.
குஷி சூப்பர், குஷி சூப்பர். ம் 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 ஆ சூப்பர் குஷி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு தலைவர், நல்லா இருக்கு தலைவரே, வயசாயிடுச்சு தலைவரே. ஆ ஆ போறோம்.
போகிறோம், சுற்றுப்பயணம் போகிறோம்.
ஆ ஆமா தலைவரே, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஜப்பான், சைனா இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு அங்க இருக்கிற புது புது கருவிகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்காக நாங்க கொண்டு வரோம் அப்படின்ட்டு பயங்கரமா அப்படி பண்ணுவோம்.
ம் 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 இன்னும் ஆட்சிக்கே வரல. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் எங்க நடக்குது தெரியுமா?
எலெக்ஷன் அதுதான் எங்கன்னே தெரிய மாட்டேங்குது தலைவரே.
ஏய் தமிழ்நாட்டில் தான் நடக்குது, அங்கே தான் நிற்கிறோம் நம்ம.
ஆம் ஆமா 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 ஆமா, தமிழ்நாட்டுல தான் நடக்குது.
ஆ அதனால தமிழ்நாட்டை சுத்தி தான் சுற்றுப்பயணம் போறோம்.
ஆ இப்ப அது என்ன இப்போ? ஆ
ஓகேவா? ரெடி பண்ணிடு.
தமிழ்நாட்டுல அப்போ தலைவரே ஊட்டி போயிடலாம், நல்ல குளு குளு வெண்பனி போல அப்படின்னு பாட்டுலாம் பாடின்னு ஒரு ரீல்ஸ் பண்ணிட்டு.
ம் ம் ஒரே அப்பு அடிச்சிடணும், சரியா? இதெல்லாம் வேண்டாம், நம்ம எல்லா ஊருக்கும் போகணும்.
ஆ ஆ
ஆனா ஒரே ஒரு ரிக்வஸ்ட் உங்ககிட்ட.
தலைவரே தலைவரே என்ன என்ன பண்ணுவோம் தலைவரே?
ம்
அறுத்துக்கிட்டா அறுத்துக்கிட்டா சொல்லுங்க, இப்பயே அறுத்து கை எடுத்துக்கிட்டா, தீ குளிக்கிட்டா, இப்பயே ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு வெளில ஓட்டா,
வேணாம் அதெல்லாம் வேணாம் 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 வேண்டாம், அந்த கன்றாவியெல்லாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் சொல்றது மட்டும் கேளு.
என்ன பண்ண உங்களுக்கு சொல்லுங்க.
கொந்தளிக்காதப்பா, அதெல்லாம் பண்ண வேணாம்.
ஆ
எனக்காக இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு வரதுக்குள்ள இல்ல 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 அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வண்டி ரெடி பண்ணணும், ஆளுங்கெல்லாம் கூட்டு வரணும், போராடுவோம் அதானே?
நீ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். இந்த இந்த சேர் இருக்குல்ல, அதில் உட்காந்துக்கிட்டு தண்ணி கேன் போட வர பசங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர பசங்க கூடலாம் ஜாலியாக பேசிட்டு நான் அதுக்குள்ள சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா?
இல்ல தலைவர், நான் வந்தா உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும், அதுக்கு தான்.
வரட்டா? பை. அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா.
வாங்க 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 தலைவரே, வாங்க தலைவரே.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா நல்லா இருக்கு தலைவரே.
ஆக இந்த ஒரு ரயில் நிலையத்திற்கு என்னை பார்க்க வந்த கோடான கோடி நெஞ்சங்களுக்கு ம்
தலைவரே தலைவரே கோடான கொடிலாம் இல்லை, கஷ்டப்பட்டு ஐம்பது பேர் தான் கூப்பிட்டு வந்திருக்கோம்.
ம் வேணாமா?
அவ்வளோ பில்டப் வேணாம் தலைவரே.
சரி. இங்க எனக்காக வந்திருக்கிற அந்த ஐம்பது பேருக்கும் மிக்க நன்றி. என்னதான் வந்து ரயில் நிலையமாக இருந்தாலும் எங்கள் தலைவரை நாங்கள் பார்ப்போம், பார்த்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
ம்
என்னடா எல்லாம் சொக்கி மாதிரி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தலைவரே நீங்க பேசுங்க தலைவரே.
ஆ ம் ஆக இந்த வேலூருக்கு நான் வந்து ரோட் ஷோ வந்ததுக்கு காரணம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கணும், உங்களோட குறைகளெல்லாம் தீர்க்கணும். இது வரைக்கும் என்னோட ஆட்சியில் எந்த குறையும் இருந்திருக்காது, இருக்காது. ஆகையால் இதுக்கப்புறமும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ரோட் ஷோ. எல்லாரும் சந்தோஷமா ஜாலியாக இருக்க. என்னடா ஒரு ஆட்டம் பாட்டம் டான்ஸ் எதுவுமே இல்லை.
நாம போடலாம் தலைவரே, போடுங்க.
ஆ ஆ
சூப்பர். ஆ
அது அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம். சரி சரி, என்ன வேற எதுவும் இல்லையா?
இருக்கு, ரெடி பண்ணி அம்மா பூ போடுறோங்களே, வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
ஆ
ஆ
தலைவர்
வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆ
தலைவரே, நான் பிறந்ததுல இருந்து நீங்க ஆட்சிக்கு வந்த அந்த நாலு வருஷம் தான் தலைவரே எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்கோம் தலைவரே. அதுக்கு நீங்க தான் தலைவரே காரணம்.
இருக்காதா? பின்ன பின்ன இருக்காதா இருக்காதா? நம்ம ஆட்சியில் எந்த குறையுமே இருக்காது. சரி, ஒரே நிமிஷம் கேமரா ஆஃப் பண்ணிக்க. ஒன்னே ஒன்று கேட்குறேன், உண்மையாலுமே எந்த குறையும் இல்லையா? நல்லா தானே இருக்கீங்க?
கீச்ச அப்படியே சொன்னா பத்தியா கீச்சு தச்சிருவீங்க. யோ யோ யோ, குடிக்கிறதுக்கு தண்ணி வர மாட்டேங்குதியா, கொலை அடைச்சிட்டு இருக்கியா, அதை அடப்படுக்க மாட்டேங்கிறானுங்க. ஒயின் ஷாப்பை இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து வச்சிருக்கீங்க. என் புருஷன் இருபத்தி நாலு மணி நேரமும் வாங்கி வாங்கி மொடக்கு மொடக்குன்னு குடிச்சுன்னு இருக்கான். ஏதாவது ஒண்ணு ஏதாவது சரி பண்றீங்களா?
நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா.
கேமரா ஆன் கேமரா ஆன். ஆ
பேச்சுக்கு சொன்னா எப்படிமா எப்படிமா இருக்கு நம்ம ஆட்சி?
ஆஹ் சூப்பரா இருக்கு தலைவரே. இப்பதான் இருநூறு ரூபா கூட கொடுத்தாங்க, அதனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா
இரநூறுவா. ம் இரநூறுவாய்க்கு இந்த கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த பொம்பளைய. மீட்டிங் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்க்க சொல்லு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்காக ஆர்த்தி எடுக்கிறீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல, எடுங்க.
ஓகே தலைவர்.
இல்ல இல்ல அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல தலைவரே, வெறும் தட்டு தான், பூ வச்சு எடுத்துட்டு இருந்த ஆரத்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல தலைவரே.
ஆஹா சரி சரி, போ, போயிட்டு வா, போ, பார்த்துக்கிறேன் உன்னை.
நான் வரட்டா? ஆஹ்.
நீ தானே ரெடி பண்ணது?
இந்த தலைவர் அது ஆட்சி ஏதோ வந்துட்டாங்க தலைவர்.
கேமரா இருக்குன்னு பார்க்குற பொம்மனை முடியிட்டு செத்தராடி.
தலைவர் கூப்பிடுறாங்க தலைவர் கூப்பிடுறாங்க.
ஆ ஆ வாங்க வாங்க, அடுத்து உங்க உங்களோட ஏரியாவுக்கு தான்.
ம் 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 பண்ணிரு பண்ணிருக்கேன் பண்ணிருக்கேன்.
அங்கேயாவது கரெக்டாக செட் பண்ணி வச்சிருக்கியா இல்லையா? ஆ பார்ப்பேன் நான். ஆ சரியா, வாங்க.
ஆ
ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா? அப்புறம்
இந்த நேரங்களில் உங்களை சந்தித்ததில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த தருணத்தில் எனக்காக நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் பொழுது மனதிற்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறது. நம்ம கட்சி எப்பயுமே வெல்கின்ற கட்சி மட்டுமே. எதற்கும் பயந்தவர்கள் யாருக்கும் என் கூட உள்ளவர்களுக்கும் சேர்த்து தான் நான் இதை நான் சொல்லிக்கிறேன். கூட உள்ளவங்கங்கும் போது நான் யாரை சொல்லியிருப்பேன்னு உங்களுக்கே தெரியும்.
ஐயா ஐயா அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, உங்க கட்சியில இருந்து யாருக்கு சீட்டு கொடுக்க போறீங்க, யார் நிக்க போறா?
இதை நான் தெளிவாக சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் மாநாடு நடத்தும் போது என் கூட யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தாங்களோ, என் கூட யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுக்கு தான் இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவரை வந்து பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆமாம், திடீர்னு பார்த்தா கபடி விளையாட போயிடுவார், கிரிக்கெட் விளையாட போயிடுவார், அந்த மாதிரியான ஒரு வீரர். ஸோ இவரை வந்து நாங்கள் நான் பிடிச்சி கொண்டு வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டமாக போச்சு. அதனால் எனக்காக இங்கே வந்திருக்கிறேன். இவரை கண்டிப்பாக நான் வந்து வேணாம் வேணாம் கேமரா மறைக்கும், இவரை வந்து நான் கண்டிப்பாக நான் சேர்த்துப்பேன். அதனால் இவரை நான் சட்டமன்றத்தில் கண்டிப்பாக இவரை நான் நிற்க வைப்பேன். பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மாதிரி விசுவாசமும் அன்பும் பாசமும் இருக்கிறவங்கள தான் நான் எப்பயுமே என் கூட சேர்த்துப்பேன். மற்றபடி இந்த கட்சியை பொறுத்தவரை தலைமை தலைவர் எல்லாமே நான் மட்டும்தான். இது என்னோட கட்சி தான்னு சொந்தம் கொண்டாடுற யாருக்கும் இதில் எந்த ஒரு பங்கும் கிடையாது, அம்மன் ஜல்லி கிடையாது. அதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். வல்லவர்களும் நல்லவர்களும் என்னுடன் இருக்கிறார்கள், அவர்களுடன் நான் இருக்கிறேன். எங்களுக்கு தான் இந்த கட்சி, நாங்கள் தான் இங்கே ஜெயிப்போம். என் கூட இருக்கிறவங்கள தான் நான் நிற்க வைப்பேன். அது அந்த இடத்துல நான் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
நாங்க எல்லாரும் இப்போ உங்க கூட தான் இருக்கோம். இப்போ எங்க எல்லாரையும் கூட ஒவ்வொரு தொகுதியில நிக்க வைப்பீங்களா?
யார் இவ கூட கூட பேசிகிட்டு இருக்கா? ம், சரி சரி.
அந்த கட்சி
நீங்கள் கேட்பீங்க அந்த மாதிரி நிறைய கேள்விகள், அதுக்கெலாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்னுடன் கூட இருப்பவர்கள், துணையாக இருப்பவர்கள், எனக்காக கும்பிடு போட்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கு நான் முன்னுரிமை கொடுத்து நிப்பாட்டுவேன் ஒழிய என்னை எதிர்ப்பவர்களுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா, அவசியம் இல்லை. கரெக்டு தானப்பா?
கரெக்டு, நீங்க சொன்னா கரெக்டு தான் தலைவர்.
கை வலிக்கு போகுதுப்பா, கை வை.
ம், பரவாயில்ல சார்.
நான் பாசமாக இருக்கீங்க, நன்றி.
பேராசிரியர் தீரன், வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் அருள்மொழி, சட்டமன்ற உறுப்பினர் இவரை வலை வீசி தேடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
அவருக்கு இமயமலை உயர உயரத்திற்கு பொறுப்பு கொடுக்குறோம், வாங்கோ வாங்கோ வாங்கோன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் இங்கே இங்கே வந்து விட்டார். இங்கே வந்து விட்டார்னா என்றும் இங்கே தான் இருப்பார், என் கூட தான் இருப்பார்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.